Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான தக்காளி ரசமும் மத்தி மீன் வறுவலும் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: நாலு பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கலாம், நாலு வரமிளகாய் எடுத்துக்கலாம், பத்து பல் பூண்டு, பொடியை கட் பண்ண கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் சீரகத்தை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச தனியா, மிளகு, சீரகத்தை சேர்த்து பத்து வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு வரமிளகாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ரசம் டேஸ்ட்டாக வரும். மசாலாலாம் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஆற வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பெரிய மிக்சர் ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். அப்போ தான் எல்லா ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சுதான் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் மூணு வரமிளகாவை சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பத்து பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து கொத்தமல்லியும் சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்றரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளை சேர்த்ததும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நுர கட்டுட்டுங்க. இப்போ நம்ம ரசம் நல்லா நுர தட்டிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து மத்தி மீன் வறுவல் செய்ய ஒரு கிலோ மத்தி மீனை எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரை வச்சு பத்து பல் பூண்டை சேர்த்து ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கழுவி வச்ச மீனில் நம்ம மசாலாக்களை சேர்த்து அரை டீஸ்பூன் மீன் மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு மீன் பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா தடவின மீனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீன் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தக்காளி ரசமும் மத்தி மீன் வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் சளிக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. மீன் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி வச்சுக்கிட்டா மீன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தி மீன் உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த டிஃப்ரெண்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.